மழையின் முகவரி மேகம் என்பார். மழையின் முகவரி மேகம் என்பார். மண்ணின் முகவரி வளமை என்பார். கடலின் முகவரி அலைகள் என்றால், காதலின் முகவரி காதலின் முகவரி வாழ்க்கை என்றால், தாயின் முகவரி மழலை என்றால், அன்பின் முகவரி கருணை என்றால், அகிம்சையின் முகவரி காந்தி என்றால், இலக்கியத்தின் முகவரி வாழ்க்கை என்றால், வேர்களின் முகவரி எது? வேர்களின் முகவரி எது? இந்த கேள்விக்கு கவிதையிலே பதில் வழங்குகின்றார் எழில் இலக்கிய பேரவையின் அமைப்பாளரில் ஒருவராக இருக்கின்ற கவிஞர் பொன் கலைச்செல்வி அவர்கள். சிறந்த கவிஞர், நல்ல கருத்துக்களை கவிதையிலே வழங்கக்கூடியவர், இரண்டிற்கும் மேற்பட்ட முதுகலை பட்டம் பெற்றவர், தொழிலாளர் வர்க்கத்திற்காக தொழிற்சாலைகளிலே தொழிலாளர் வர்க்கத்திற்காக தொழிற்சங்க பணியில் இருப்பவர். வாருங்கள், எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்விற்கு கவிதையை வழங்குபவர் கவிஞர் பொன் கலைச்செல்வி அவர்கள். கவிதையின் தலைப்பு வேர்களின் முகவரி. இதோ.
அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதையின் தலைப்பு வியர்வையின் முகவரி. விசும்பின் முகவரியை விழும் மழைத்துளி காட்டும், பசும்புல்லின் முகவரியை பயன் சமவெளி காட்டும். விசும்பின் முகவரியை விழும் மழைத்துளி காட்டும், பசும்புல்லின் முகவரியை பயன் சமவெளி காட்டும். தளிரின் முகவரி நுனியில் தெரியும், குளிரின் முகவரி பனியில் தெரியும், நீரின் முகவரி நிலத்தில் தெரியும், வேரின் முகவரி விருட்சத்தில் விரியும். வீரத்தின் முகவரியை விழுப்புண் சொல்லும், ஈரத்தின் முகவரியை மட்டுமல்ல காரத்தின் முகவரியையும் கண்ணீர் சொல்லும். பெற்றவனின் முகவரி பிள்ளையிடம் தெரியும், கற்றவனின் முகவரி கல்வியில் தெரியும். அதுபோல் வியர்வையின் முகவரி உழைப்பில் தெரியும், துயரின் முகவரி களைப்பில் தெரியும். ஆற்றிற்கு உண்டு முகத்வாரம், அணை என்பதோ தடுப்புச் சுவராகும். உழைப்பிற்கேது நதி மூலம், உழைப்பாளர்க்கேது ரிஷி ரிஷி மூலம். ஏறு பிடித்தவன் ஊருக்கே சோறு போடுவான், போருக்குச் செல்பவன் பாருக்கே காவலாகிறான்.
கல் உடைப்பவன் முதல் செல்லு விற்பவன் வரை வியர்வையின் வாசலை தொட்டவர்களே. சுள்ளி பொறுக்கும் பெண் முதல் சுண்டல் விற்கும் சிறுவன் வரை வியர்வையின் வாசம் சுமந்த குருதி பூக்களே. உழைப்பின் வாரா உறுதிகள் இல்லை, உணர்ந்தால் வாரா இறுதியில் தொல்லை. மேடு பள்ளம், கூடகோபுரம், மாடமாளிகை, பாடசாலை, பாராளுமன்றம், கூட்டாட்சி தத்துவம், மறுமலர்ச்சி, தொழிற்புரட்சி என நல்வழியில் இவ்வுலகை நடத்துபவர் யார்? உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம்தானே. உலகத் தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள். கலகமில்லாத சமுதாயத்தையும் கலப்படமற்ற சமூகத்தையும் உருவாக்குவோம். ஒற்றுமை காத்து உழைப்பை போற்றி உலகை வெல்வோம். நன்றி, வணக்கம்.